என்னடி சொல்ற? ஃபோன் பண்ணி இப்படிப்பட்ட விஷயமா என் வீட்டுக்காரர் அதை வச்சிருக்கா இவரை வச்சிருக்கான்னு சொல்லவும் எனக்கு மனசே கேட்கல. பதறி அடிச்சு வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன். இங்க வந்து நீ என்னன்னா எதுவுமே பேச மாட்டேங்கிற, நார்மலா இருக்க. என்னம்மா பேச சொல்ற? அந்த ஆள் பண்ண தப்புக்கு நானே கண்ணீர் விட்டு அழுவணும்னு நினைக்கிறியா?
அம்மா விஷயம் கேட்டு என்கிட்ட சொல்லவும் என் மனசே பதறி போச்சு. என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆச்சேன்னு எனக்கு மனசே கேட்கலாமா?
என்ன புருஷன் இப்படி பண்ணிட்டாருன்னு முழுல உட்காந்து கதறிட்டு நினைக்கிறீங்களா? ஏண்டி இப்படிலாம் பேசுற? அக்கா அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சு தான் உனக்கு ஊர்ல ஃபோன் பண்ணி சொன்னேன். கேட்டு நீயே பதறிச்சு ஓடி வந்துட்ட. விஷயத்தை கேட்டு அழுதேதான் கதறினே தான். அதுக்காக என்னடி பண்ணுவோம்? அம்மா நான் இப்படியே கதறிட்டு இருக்க மாட்டேன். மாமனார் மாமியார்ட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நீங்களே பாத்துக்கோங்க, நீங்க தான் பேசி முடிவு பண்ணிட்டு. உங்க மகன்கிட்ட பேசி முடிவு பண்ணிட்டு சொல்லட்டும் என்ன இதுன்னு. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த முடிவு எடுத்துக்கலாமா? என்னடி முடிவு பண்ணிருக்க நீ? என்ன முடிவு நீ நினைக்கிற? ஏன் சாக போறியா? ஆஹா, அந்த முடிவு மட்டும் நான் எடுக்கவே மாட்டேன். நான் கூட இருந்து எல்லாத்தையும் சாகடிப்பேனே தவிர நான் ஏம்மா சாகணும்? இதை பத்தி நீ தெரியாம இருக்கியே. இந்த ஒரு பொண்ணும் தான் புருஷன் வேற பொண்ணு கூட இருக்கான்னு நினைச்சா இந்த முடிவு தான் எடுப்பா. அதுக்காக பெத்த பொண்ணை பார்த்து இப்பெல்லாம் நீ ஒரு கேள்வி கேட்கலாமா? ஆமா எனக்கு தைரியம் சொல்லணும். நீ போய் எனக்கு என்ன சாகரியான்னு கேட்கிறியே, நல்லா வாழ்ந்து காட்டி நல்லா இருடி அப்படின்னு சொல்லணுமா? ஒரு பொண்ணுக்கு எடுத்துக்காட்டா நீ இருக்கணும். அதுக்காக இப்பெல்லாம் பேசாத என்கிட்ட. நீ சொல்ற, ஆனா பெத்த மனசு ஏத்துக்க மாட்டேங்குதே. பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லும்பாங்க. அதே மாதிரிதான் நானும். நான் ஒரு கல்லு மாதிரிமா, எப்பவும் கரையவும் மாட்டேன் அழுவும் மாட்டேன். என் பொண்ணு இவ்வளவு தைரியமா இருக்காளே, அது வரைக்கும் சந்தோஷம். இருந்தாலும் மனசு கேட்கவே மாட்டேங்குது எனக்கு. இப்பதான் புதுசா கேட்கற, அதனால அவன் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. எனக்கு கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. எனக்கு மனசு ஆறாத ரணமா ஆயிருச்சு அது.
அம்மாடி வருத்தப்படாத, இந்த அப்பா உனக்கு கடைசி வரைக்கும் கூடவே இருப்பேன். இந்த ஆள் விட்டு போனா போட்டோம், நான் வேணா செய்யட்டும், அப்பா நல்லா பாத்துக்கிறேன்டா.
என் பிள்ளையும் இருக்கான், என் பிள்ளையும் எங்க அப்பா பக்கம் தான் இருக்கான், என் பக்கம் இல்லை. நான் தனியா இருந்தாலும் எனக்குரிய வேலையை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பேன்ப்பா. யார் தொந்தரவும் இல்லை. என் வீட்டை இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்கன்னு யார்கிட்டயும் நான் சலிச்சுட்டு இருக்கவும் உங்களுக்கு வேலை இல்லை. ஏப்பா கவலைப்படுறீங்க? உங்க பொண்ணு நான் சந்தோஷமா தான் இருப்பேன். முதல் அழுகே நிப்பாட்டுங்க ரெண்டு பேரும். எல்லாத்தையும் சொல்ற மனசார ஏத்துக்கிற பையனா உனக்கு துணையா இருக்கணும். அவனும் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. அவனும் அவங்க அப்பா பக்கம் தான் பேசுவான். அதனால என்ன சொல்றேன்னா, வேண்டி வேணா அப்பா பக்கம் போயிட்டோம், நீ வாடி என் கூட வந்து இருந்துரு. அதெல்லாம் ஒரு நாள் நடக்காது. நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன், யார் வீட்டுக்கும் போறது இல்லை. நான் இங்கே இருந்துக்கிறேன். நல்லா தனியா தனியா இங்கே இருக்க போற சொல்லு. என் கடைசி காலம் வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போறேன். உங்க அங்க வந்துட்டு யாருன்னு ஏதாவது சொல்லவா? உன் மருமக என்ன இங்கே டேரா போட்டாலும் ஏதாவது சொல்லவா? வேண்டாமா. இந்த வீட்டுக்கு போனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான், அதுக்கு மேலாம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்தாலும் மரியாதை கிடைக்காது, வெளியே போற மாதிரி பேசிடுவாங்க. அதனால எதுவும் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கலாமா? நீ சும்மான கடை. ஃபோன் அடிக்குது பாருமா, ஃபோன் எடு. சுதான் பேர் போட்டு ஃபோன் வருது. யாரது? அதாம்மா என் ஓப்படியார் சுதா, அவ தான் பேசுறா. அவளா இப்போ எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கா? ஏன் தெரிஞ்சு என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள ஃபோன் பண்ணிருக்கலாம். இல்லைனா என் புருஷன் இப்படி பண்ணிட்டாருன்ட்டு மனசுல சந்தோஷத்தோட வெளியே துக்கத்தோட பேச கூட இப்படி ஃபோன் பண்ணலாம். அதுக்காக இப்போ என்ன பண்ண போற? ஃபோன் பேச போறியா அவள்கிட்ட? நீ பேசு, நான் இங்க இல்லைன்னு சொல்லிடு. அப்படியா? சரி நானே பேசிடுறேன். டக்குன்னு எடுத்து பேசு, ஃபோனு கட்டாயிர போகுது.
புஷ்பாக்கா, நான் சுதா பேசுறேன்.
நான் புஷ்பா அம்மா பேசுறேன்.
என்னம்மா நல்லா இருக்கீங்களா? அப்பா நல்லா இருக்காங்களா?
ஏதோ இருக்கும். என்ன வேணும் இப்போ ஃபோன் பண்ணிருக்க?
இல்லைம்மா, அக்காட்ட பேசணும்.
அக்கா புஷ்பா குளிக்கிறா, குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ஃபோன் பண்ண சொல்றேன். ஆ சரிம்மா. சரி, வேற ஒன்றும் இல்லை, ஃபோன் வச்சுட்டோம்ல. ஆ சரிம்மா, ஃபோன் வச்சிருங்க. கேப்பா என்ன இதுன்னு நான் விஷயத்த சொல்லுவேன். அப்புறம் அழுகுற மாதிரி நடிப்பா, அங்க சிரிப்பா.
அது தானே நடக்கும். என் விஷயத்தை கேட்டு சிரிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக தான் நான் பேசல, ஏதாவது நீயே பேசுமான்னு சொன்னேன். இப்ப நீயும் தெளிவா பேசுற. என் பொண்ணு இவ்வளவு நம்பிக்கையா பேசுறதை பார்த்து எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு வந்திருப்பீங்க தூரத்துல இருந்து, உள்ளார வாங்க, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. அப்பாக்கு பசி வந்திருக்கும், சாப்பிட்டு வேற மாத்திரை பொண்ணும். கேட்கறேன் அந்த மனுஷன்ட்ட சாப்பிடுறியான்ட்டு. காதல் உள்ள அந்த மனுஷன் காதலவே தான் கத்தணும். சாப்பிடுறீங்களா?
சாப்பாடா? என்ன சாப்பாடு செஞ்சிருக்கா நம்ம பொண்ணு?
அவளா தெரியலையே. என்னம்மா சாப்பாடு? முள்ளங்கி சாம்பார் வச்சு பீட்ரூட் பொரியல் பண்ணிருக்கேன். முள்ளங்கி சாம்பார் வச்சு பீட்ரூட் பொரியல் பண்ணிருக்கலாம். என்ன சாப்பிடுறீங்களா?
ஏமா கறி குழம்பு செய்யலையா?
நம்ம மோளே கவலையோட உட்காந்துருக்கா, என்ன செய்யுது ஏது செய்யுது தெரியாம. இங்க உனக்கு கறி குழம்பு வேணுமா? கறி குழம்பு
எனக்கு முள்ளங்கி சாம்பார் பிடிக்காதே.
ஒரு நாள் தானே சாப்பிட்டுக்கோங்க. ஏமா அப்பாவை கத்திட்டு இருக்க? வேணா கறி குழம்பு தானே, இரு நான் போய் கடையில போய் கறி வாங்கிட்டு வந்து அப்பாவுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நீ சும்மா இருக்கிற, உங்க அப்பனுக்கு அறிவே கிடையாது. உங்க அப்பன் தான் எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாது, என்ன கேட்கறதுன்னு தெரியாது. அவர் பாட்டு கேட்டுட்டு இருப்பாரு. நீ உங்க அப்பனுக்கு கொத்து உதவியாக்கும். இல்லம்மா, அப்பா போன தடவை வந்து கறி குழம்பு கேட்டாரு, நானும் செஞ்சு கொடுக்கல. அதுங்காட்டி பரத் வந்து சண்டை போட்டு நீங்களும் வெளியே கிளம்பிட்டீங்க. யாவது அப்பா பிடிச்சமா நான் செஞ்சு தரேனே. அதான் ஒண்ணு வேணாம், ஒரு நாளைக்கு தானே அப்பா முள்ளங்கி சாம்பார் சாப்பிட்டுக்குவாரு. நான் ஃபோன் பண்ணி உடனே நீங்களும் வந்துட்டீங்க. நீங்களும் வரதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் வேற ஏதாவது சமைச்சிருப்பேமா. ஆ சரிம்மா. இந்த மனுஷனுக்கு காதுல கத்தி தானே சொல்லணும். யோ, முள்ளங்கி சாம்பார் தான், கறி குழம்பு கிடையாது. இப்ப என்ன சொல்ற? சாப்பிட்றதா சாப்பிடு, இல்லைன்னா மோர் சாதம் தான். அப்படியே சாப்பிட்டு நீ பாட்டு போய் படுப்போ.
சரி, மோர் சாதத்துக்கு தொட்டுக்கா ஊறுகா இருக்கா?
கொழுப்ப பாரு கொழுப்ப. இப்போ முள்ளங்கி சாம்பார் வேணுமா, அடுத்து மோர் சாதத்துக்கு ஊறுகாய் வேணுமா? மனுஷன் தான் ஊறுகாய் ஊறுகாம் பாரு, போட்டு கொடுப்பேன். இந்த மனுக்கு ஊறுகாயே பிடிக்காது, ஊறுகாயே போடுறதே இல்லம்மா. மனுஷா ஊறுகாய் இல்லையா, அப்புறம் என்னத்த சாப்பிட்ற? அதான் பீட்ரூட் இருக்குல்ல, செஞ்சிருக்கால, அதை சாப்பிட்ட போட்டு பிணைஞ்சு சாப்பிடு. அதுவும் ரத்தம் நல்லா ஊறும் உனக்கு. ஏற்கனவே சகப்பா இருக்க, பீட்ரூட் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சகப்பாயிருவ.
சரி சரி, எடுத்துட்டு வா, வீட்டுட்டே சாப்பிட்டுறேன்.
அப்பாக்கு பிடிச்ச மாதிரியாவது போய் புளிக்குழம்பாவது வச்சுட்டு வரேம்மா. அதான் ஒண்ணு வேணா, செஞ்ச சாப்பாடெல்லாம் வீணா போயிடும். அதான் உங்க அப்பா சாப்பிட்டுறேன்ட்டார்ல, பீட்ரூட்டை போட்டு கொடுத்தா உங்க அப்பா சாப்பிட்டுக்குவாரு. சாப்பாடு எடுத்துட்டு வரேன், நீ உங்க அப்பாவோட சேர்ந்து சாப்பிடு. எனக்கு வேணாமா, பசிக்கல, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிடுறேன். பரத் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடியா? எனக்கு பசியே இல்ல. அம்மா வேற பரத் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடியான்னு கேக்குது. ஆமான்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதான். ஆமாமா, அப்புறமேட்டு சாப்பிடுறேன். அம்மா நீ சாப்பிட்டு மாத்திரை போடணும் போ, ஒழுங்கா போய் சாப்பாடு எடுத்துட்டு நீ அப்பா சாப்பிடுங்க. சரி சரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாள் சாப்பிட்டுக்கோங்கப்பா, நாளைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தரேன், சாப்பிடுவீங்க.
எனக்கு மட்டன் குழம்போட முட்டையும் செஞ்சு கொடுமா.
முட்டை தானே? சரிப்பா செஞ்சு தரேன். ஏடா நீ வெளியே வந்த, என்ன விஷயம்?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் வெளியே வான்னு சொன்னேன்.
உன் பொண்டாட்டி என்னை கூப்பிடும் போது குறு குருன்னு பார்த்துட்டே இருந்தாளே, என்ன நம்ம புருஷன் அவங்க அம்மா கூப்பிடறான்னு குறு குருன்னு பார்த்துட்டே இருந்தாளே, அதான் கேட்குறேன்.
மார்க்கெட்ல அவ வீட்டு விஷயம் தான் கேள்விப்பட்டேன். அவன் முன்னாடி எப்படிமா இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்றது? அதான் உங்ககிட்ட தனியா கூப்பிட்டேன்.
வீட்டில் அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு?
யாரு அவ அண்ணே மாணிக்கம் இருக்கால?
மாணிக்க எடுபட்ட பயலா?
ஆமாமா, அவன் பெரிய தில்லாலங்கடியா இருப்பான் உங்களுக்கு.
என்னடா சொல்ற? உள்ளார அவங்க அம்மா கூப்பிடும் போதே கவனிச்சேன். இப்போ நம்மளை விட்டுட்டு இப்ப என்ன தனியா பேசிட்டு இருக்க? அந்த எடுபட்ட பயல் தான் வீட்லயே இல்லையே, வீட்டை விட்டு வெளியே போயிட்டானே. அவனை பத்தி என்ன விஷயம் சொல்ல போற? என் கேடு கட்ட மாமியாருக்கு கொழுப்ப பாரு, எங்க வீட்டு விஷயம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே பேசுறது. எங்க வீட்டு விஷயம் தெரிஞ்சா போதும், அப்படியே 32 பல்ல ஈனி இழிக்க வேண்டியது, காட்ட வேண்டியது.
என் மச்சினே மாணிக்கம், சி அதை சொல்ல கூட எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னடா உன் மச்சினை இப்படிப்பட்ட ஆளாடா?
ஆமாமா, விஷயத்துக்கிட்ட நானே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
எங்க அண்ணன் அப்பெல்லாம் இருக்காது. எங்க அண்ணன் ரொம்ப நல்ல டைப்பு, அப்பெல்லாம் யார் பின்னாடி போகாது. மார்க்கெட்ல யாரோ ஒண்ணுக்கு ரெண்டா எங்க அண்ணனை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு இந்த மனுஷன் வந்து எங்க அம்மாட்ட ஒத்தி வச்சிட்டு இருக்காரு. என் மச்சினை பத்தி அப்ப எனக்கு தெரிஞ்சுச்சுடா. என்னடா பொண்டாட்டியை பிரிச்சு இவ்வளவு நாளாச்சே, எங்க தான் இருப்பான்னு நானும் யோசிச்சேன். இப்ப வேற பொண்டாட்டியை தேடி போயிட்டான் அந்த ஆளு. நல்ல மனுஷன்டா அவன் மச்சினே. கல்யாண வயசுல பையன் இருக்கும் போது அடுத்த பொண்ணுகிட்ட ஓடி போயிட்டாரு. என்னதான் சொல்றது?
இந்த மானக்கெட்ட ஜென்மம் என் மச்சனே என்ன மனுஷனோ தெரியல.
அவன் மனுஷனா இருக்கட்டும், மிருகமா இருக்கட்டும், இல்ல பொம்பளைங்க பின்னாடி போறவனா கூட இருக்கட்டும், உங்க வீட்டு விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சுலடா, நமக்கு சந்தோஷம் தான் படணும். இந்த விஷயம் உன் பொண்டாட்டிக்கு தெரியுமா?
தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
உன் பொண்டாட்டி எப்ப பார்த்தாலும் போனை நோண்டிட்டே தான் இருக்கா. ஹலோ ஹலோன்னு காதுல வச்சு எதையாட்டே பேசிட்டே தான் இருக்கா. அவங்க ஆத்தாக்காரி எதுவும் சொல்லாமையா இருந்திருப்பா சொல்லு? உனக்கு தாண்டா விஷயம் தெரிஞ்சிருக்காது, அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிருக்கா உன் பொண்டாட்டிக்காரி. உன் பொண்டாட்டிட்ட போய் நைஸா கேளு, தெரியாதும்பா. ஆமாங்க எங்க அம்மா எல்லா விஷயமும் சொன்னாங்கன்னு இப்படியே அழுதிட்டே பேசுவா அவங்கிட்ட.
எப்படிம்மா அவ்வளோ மாதிரி நடிச்சு காப்பிற நீயும்?
உனக்கும் அவளுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது, அவளை பத்தி இன்னமும் தெரியாம இருக்கேன் நானும். சீ, இதுங்களா என்ன கேடு கெட்ட ஜென்மமோ தெரியல. உங்க வீட்டுல கெட்டது நடக்குதோ நல்லது நடக்குதோ அதுக்கு நம்ம துணையா இருக்கணும், இல்லை யாருக்கும் பங்கமாவும் இருக்கக்கூடாது. அதுக்காக இதுங்க என் வீட்டுல இப்படி விஷயம் நடக்குதுன்னு ரெண்டும் எப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்க? இதெல்லாம் மனுஷனாகும், இதெல்லாம் சொல்லி திருத்த முடியாது. அப்புறம் இன்னொரு விஷயம்டா, அவளும் சொத்துக்கு பாரு பங்கு கேட்ட வரப்போறா.
யாரம்மா சொல்ற?
ஏ கூறுகட்ட பயலே, உங்க மச்சனே மாணிக்க செட்டப் இருக்கால, அவளை சொல்றேன்.
அது எப்படிம்மா இப்போ வந்தவளுக்கு வேற சொத்து வேற கொடுக்கணுமா? அதெல்லாம் முடியாது.
போடா, உன் பொண்டாட்டி மாதிரி தான் எல்லாமே இருப்பாங்களாக்கும். வசதியான குடும்பம் தான் மடக்கி போட்டிருக்கா. அதனால சொத்துல பங்கு கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. நீ பார்த்து உஷாராடுறா. உன் பொண்டாட்டிட்ட விஷயம் தெரிஞ்சு என்ன அதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோ. கிட்டே உரு உருன்னு கோவப்படாம பேசு. சொத்து கேட்கற வரைக்கும் நம்மளும் கோவப்படக்கூடாது, பாத்துக்கோ.
சரிம்மா, எனக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா ஆமா, உனக்கு எல்லாமே தெரியுது, நான் சொல்லி கொடுத்து தான் தெரியுது. மச்சினை பண்ண விஷயத்த உங்க அப்பாட்ட சொல்லிட்டியா?
அவருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத மாதிரி இருக்காரு.
அப்ப எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குண்டா. விஷயத்தை தெரியாத மாதிரி நடிக்கிறாரு. மறுவாழ்ட்டே சொல்ல மாட்டாரு, என்கிட்டே சொல்ல மாட்டாரு.
இப்போ என்ன, நான் தான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேல.
நீயாவது சொன்னியே, அது வரைக்கும் சந்தோஷம் எனக்கு. சரி, உன் பொண்டாட்டிக்காரி என்ன ஏதுன்னு பார்க்க வந்துட போறா, நான் போறேன். அப்புறம் அவ்வளவுதான், வந்தானா பெரிய சண்டையாக்கி விட்டுருவா.
சரிம்மா.
மாமியாரே. ஆ சொல்லுமா. எல்லாத்தையும் நான் காதுல வாங்கிட்டேன் சொல்லுமா கிண்ணுமாலாம் நடிக்காதீங்க. ஓ ரொம்ப கொழுப்புதான் உனக்கு. நீ எதுக்கு தான் கூப்பிட்டியாக்க உங்க அம்மாவை? கடை விஷயமா பேசுறதுதான் கூப்பிட்டான், வேற எதுக்கும் இல்ல.
ஆமாண்டி, கடை விஷயமா எங்க அம்மாட்ட சொல்லணும், அதுக்காக தான் வாமா வெளியே தனியா பேசணும்னு கூப்பிட்டேன்.
ஆ வாயா, நீ உங்க அம்மாக்கு ஒத்து உதிரியாக்கும். நீ வாயை மூடிட்டு ஒழுங்கா இருந்தீனா இப்படிலாம் நடக்குமா?
நான் என்னடி பண்ணேன், என்ன ஏடி திட்டிட்டு இருக்க?
என் பையன் ஒண்ணுமே செய்யலமா, அவனையே திட்டுற. அவனே அம்மா கிட்ட ஒரு நாளைக்கு 4 வார்த்தை தான் பேசுறான், உன்கிட்ட தான் ஃபுல்லா இருக்கான். அம்மா கிட்ட தானே பேசிட்டு போறான், விட்டுருவேன். நீ ஏன் கோபப்படுற? இன்னமும் நடிக்காதீங்க, நான் ஒன்னும் ஏமாந்த குழி இல்ல.
ஆமாண்டி ஆமா, உங்க அண்ணனை பத்தி எங்க அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன் தான். உனக்கு தெரியாத விஷயம்?
எனக்கா? உன் பொண்டாட்டி என்னை பார்த்துட்டு உன்னை பார்த்துட்டு பிள்ளைங்களை பார்த்துட்டு மாமனார் பார்த்துட்டு வீட்டில் வேலை சமைச்சிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு எப்பறம் அந்த விஷயம் தெரியும் சொல்லு? அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் மார்க்கெட் விஷயமா பேசுறேன், நீங்க இப்ப எங்க வீட்டு விஷயம் தானே பேசிட்டு இருந்தீங்க? ஆமா, நானே வெளிப்படையா சொல்லிடுறேன், உங்க வீட்டு விஷயம் தான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாவே. சொல்றவங்க 1000 காரணம் சொல்லுவாங்க. ஏயா அதெல்லாம் கேட்டுட்டு உங்க அம்மாட்ட வந்து ஒத்து உதிரியாக்கிங்க.
நான் என்ன தெரியும் ஒத்துக்குறேன் எங்க அம்மா கிட்ட?
இருத்தியா முத இங்கதான் நான் காதுல வாங்கிட்டேங்கிறேன், அம்மாவும் பையன் என்ன நடிக்கிறீங்களாக்கும்? ஆமா நாங்க நடிக்கிறோம். அத்தை வேணாம், நானே பெருங்கோபத்துல வந்திருக்கேன், என்னைய கடுப்பேத்தாதீங்க. யோ எதுவா இருந்தாலும் நேர்ல காதுல வாங்கிட்டு பேசணும். நீ பாட்டுக்கு அவன் சொன்னா இவன் சொன்னாலும் உங்க அம்மா வந்து ஒத்து ஊத்திட்டு இருக்கியா? பிச்சு போய் பாத்துக்கோ பிச்சு. என் மாமியார் கிழவி என் குடும்பத்தாளுங்க பத்தி சொன்னா உனக்கு அம்புட்டு சந்தோஷம்.